தொப்புளே இல்லாத பொம்பளை என்னைக்கு தாண்டா வாக்கு.
சரி, நான் தெரியாம தான் கேட்குறேன், அதுகிட்ட போய் எப்படி செஞ்சீங்க?
ஏய், இப்போ வேலை தான் பாரு. நாட்டில் இது கூட கிடைக்காம சில பேர் மண்டி கொடுக்குது.
எது இது கிடைக்காமலையா?
முத நல்லா இருந்துச்சு, கரண்ட் அடிச்சு போச்சு இடையில.
அடி போண்டா.
சரி மச்சான்.
தங்கச்சி.
மச்சான், அனுதினமும் மண்டி போட்டு இப்படி என்னதான் பண்ணுவாங்க எல்லாரும்?
இது பண்ணுவாங்க கேக்குற கேள்வியை பாரு.
தங்கச்சி வள்ளி.
மச்சான், என் தங்கச்சியை பிடிச்சிருக்கா சப்ப?
இருங்க மச்சான், ஒரு 2 வருஷம் டைம் கொடுங்க மச்சான். நான் பொழைச்சு கிடந்தா கட்டிக்கிறேன் எனக்கு. அடே
அண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை.
தங்கச்சி,
ஆமா, நீ நக்கிட்டாலும் ஒரே நக்கா.
ஏன்டா இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
ஆமா, அப்பா அம்மா இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? நீங்க எல்லாம் கொஞ்சம் கூட ஈவ இல்லாம
ஏன்டா தங்க அழுவுற?
ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க.
ஏன்டா அது கிளியாடா? கடல் ஆந்த மாதிரி இருக்கா அவன். பூங்காத்து திரும்புமா,
லேசாக சுருங்குமா, ராசாவே விரைக்குமா.
இருங்க லைட் அடிச்சு பார்த்து.
மச்சான், பாட்டுங்க.
இந்த டிவி பெட்டி லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க. ஐயோ,
கொண்டாக்கலாம்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சா அவ்வளோதான்.
இப்படி ஒரு பொம்பளைய நான் பிட்டு படத்தில் கூட பார்க்கலையா. இந்த ஊரில் நான் கால் எடுத்து வச்ச நேரம் எனக்கு திருப்பூட்ட போனேன். அந்த அழகு மலையான் 18ஆம் படியான். ஏன் மச்சான், இந்த கையை எங்கனே பார்த்துருக்கனே மச்சான்.
மச்சான் மச்சான்,
என்னை எதுவும் கொல்ல பார்க்கலையில?
பொண்ணு அம்புட்டு அழகா இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னா நீங்களே மயங்கிருவீங்க அழகுல. ஐயோ,
என்னங்க உங்க தண்ணி பழத்தை போட்டு என்னம்மா பண்ணுது?
அது ஒன்றும் இல்லை, என் தங்கச்சி என் மேல ரொம்ப பாசம்.
இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் கேட்கல, என்ன முறகட்ட வேலைகளா? உங்க தங்கச்சி குரலை பார்க்கணும். ஏன்னா நான் வந்து சாயந்தரம் நேரம் நந்தவனத்துக்கு போய்கிட்டு அந்த பாட்டை கேட்டு பாட சொல்லி கேட்பற வழக்கம். உங்கள் தங்கச்சி குரலை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கிறேன்.
பாடுமா?
என்னென்ன செய்ய?
பாட்டு பாடணும்,
காட்டு ராணி கொட்டையிலே கதவுகள்
ஏன் ஆசாரி வரலையா?
நல்லா பாடுமா.
அத்திப்பெல்லாம் சிகப்பா.
விதி
என்னம்மா
விதி யாரை விட்டுச்சு? இந்த குரலை எங்கனே கேட்டிருக்கேன், மட்டுப்படலை. மெலோடியை பாட சொல்லுங்க மச்சான்.
தூக்க மெலோடியா பாடுமா.
ராசாவே விரைக்குமா,
இருங்க லைட் அடிச்சு பார்த்து.
மச்சான், பாட்டுங்க.
என்ன பாட்டுறாது? பூங்காத்து திரும்புமா,
லேசாக சுருங்குமா.
கொஞ்சம் பார்க்கிறேன் கீரை முண்டைய கேட்கிறேன்.
குஞ்ச நானும்
என்னடா அது ராமேஸ்வரம் எஸ் போட்டு நண்டு மாதிரி மண்டை. ஏ இருங்கடா அந்த ஐயா, இந்த டிவிஎஸ் பெட்டி லைட்டை கொஞ்சம் ஆஃப் பண்ண சொல்லுங்க. ஐயோ
கொண்டாக்கலாம்னு பார்த்துக்கிட்டு தெரிஞ்சா அவ்வளோதான்.
இப்படி ஒரு பொம்பளைய நான் பிட்டு படத்தில் கூட பார்க்கலையா?
அது என்ன படம்?
அது என்னடா
தங்கச்சி நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள பார்ப்போம்ல அந்த படம்.
நிலாக்கா இது
காஞ்சிச்சுன்னா அள்ளிட்டு போய் அரைச்சிட்டு வாங்கடா. ஏன்டா மிளகாத்தூள் மாதிரி.
மச்சான் என் தங்கச்சியை பிடிச்சிருக்கா சப்ப?
இருங்க மச்சான், ஒரு 2 வருஷம் டைம் கொடுங்க மச்சான். நான் பொழைச்ச கிடந்தா கட்டிக்கிறேன் எனக்கு. அடே
அண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை.
தங்கச்சி
ஆமா, நீ நக்கிட்டாலும் ஒரே நக்கா.
ஏன்டா இந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச?
ஆமா, அப்பா அம்மா இருந்தா இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா? நீ எல்லாம் கொஞ்சம் கூட ஈவரக்கம் இல்லாம
ஏன்டா தங்க அழுவுற?
ஒரு கிளியை வளர்த்து குரங்கு கையில கொடுக்க.
ஏன்டா அது கிளியாடா? கடல் ஆந்த மாதிரி இருக்கா அவன். அடே அடே யாரா ஆகா. என்னடா அது பீஸ் கேரியல் மாதிரியே இருக்கு மண்டை.
இல்லை என்னவா அந்த தாத்தா அடாடான்றது என்னவா? எனக்கு எதுல குறைச்ச? என்ன ரெட்டை சடை பிடிக்கலையா? கை தொடர் வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா அவ்வளோதான்.
அப்ப கட்டிங் போட வச்சு பிடிக்கவா?
கல்யாணம் முடிச்ச பின்னாடி தான் அப்புறம் அந்த தொடர் வேலையெல்லாம்.
என் அருகில் வா.
அண்ணன் கூப்பிடாரு போவா.
ஏன் அங்கே ரசீது கொடுத்தே வருவியா வெண்ண மகளே? ஏ மடுவை பிடிச்சி தள்ளுறா.
போடா தங்கம். ஐயோ என் தங்கச்சி.
ஏலே இது என்னடா ஒரு மாதிரிய காங்கிரீட் போட்டு சல்லி சிந்தினது மாதிரியே இருக்கு.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா?
இன்னும் கடிக்காது, நான் எறும்பு மருந்தை போட்டு விடுறேன். ஏன்னா இந்த மாதிரி பொம்பளை அடைக்காமையே நான்.
கண்ணா என் தலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு.
என்னடா அது அடுப்பு ஊதுற ஊதாங்குளம் மாதிரி இருக்கு. ஐயா அந்த நாடகம் பார்க்குற ஆளுங்க யாராவது ஒரு 200 ரூபா கொடுத்துட்டு இதை வச்சுக்கோங்கய்யா. ஆனால் நீங்கள் நாடகம் பார்த்துட்டு வீட்டுக்கு போய் உங்கள் பொண்டாட்டியை பார்த்தாலும் இது மூஞ்சிதான் தெரியும் தான்.
மச்சான் கல்யாணத்தை வீட்டில் வச்சுக்கோமா கோயிலில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டில் வை.
என் தங்கச்சி.
ஜெயபிரியா, ஜெயா,
மாமா என்ன ஒரே சந்தோஷமா இருக்கீங்க? என்னது குருட்டு? என்னப்பா என்னமோ ரகசியமா பேசிக்கிறீங்க மாமா?
ஜெயா. பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடுவுன்றோம்.
எந்த லூசு இப்படி பாடிக்கிட்டு இருக்கு?
வானம் தேடுது
என்னடா அந்த பாட்டுக்கு வந்த சோதனை?
ஆயிரந்தே இருந்தாலும்
ஒத்தருவா ஒரு ஒண்ணு பத்தட்டு
ஐயையோ கடவுளே.
இந்த கிராமத்தில் இந்த மக்கள் பூரா
நாடகம் பார்க்கறக்கா உட்காந்துருக்காங்க.
இளைய தாரத்தை இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க.
ஆமா, நம்ம ஊர் சைடு அப்படி பேசுவாங்க.
இலைய புடியா இலைய புடியாண்டுவாங்க.
ஆ
நீ தண்டை புடியா தண்டை புடியான்னு சொல்லு.
இல்லை, ஆனா
ஆனா மூத்த தாரத்தை என்ன சொல்லுவாங்கன்னா, இவதான் உங்க அக்கா போண்டா தேவடியா.
என்ன சொல்லுவாங்க? ஆ ம் அது என்னையா போண்டா தேவடியா? அது என்னங்க போண்டா? என்னையா அது? இது யார் மாமா அந்த கிழவி?
உங்க அக்கா 3 மாசம் சனியா இருக்கு.
ஏது அக்கா? ஐயோ, உனக்கு கண்ணுக்குன்னு தெரியுதா தெரியல, செனையா இருக்கா? ஏ போண்டா,
ஒட்ட புடிச்சு அறுத்து புரியும் குறை குறண்டு.
முத உன் மூஞ்சிய கண்ணாடியில பாத்திருக்கியாடி?
நீ வா மூஞ்சி போய் பாரு.
என்னோட சிரிக்கி. ஏன் ஏன் மூஞ்சிக்கு என்ன குறைச்ச?
இதுல
ஏ எதுல நான்?
ஐயோ மச்சான், என் தங்கச்சியை குளுக்காதிய, எலும்புது உடைய போகுது.
ஐயோ, ஏன் இந்த மாதிரி மூடுமா முத பயந்து வருது. ஏன் இந்தாப்ல அத மூடி தொலை முத. முகரைய பாரு முகரை.
நீ என்ன மைய வச்சு மருந்து வச்சிய
ஐயோ, வாயை திறந்து பேசாத. ஏன் புருஷனை மயக்கி ஆடி வச்சிருக்க?
வாயை திறந்து வந்தா இதை திறந்து வந்துட்டா.
ஏய், நீ எல்லாம் என் அளவுக்கு ஈடாகுவியா?
அழகா அழகை பத்தி யார்கிட்ட பேசுற?
ஆமா, என்னதான் கிளி மாதிரி போ.
என் காதல
ஏன் காலத்துக்கு பாரு. எங்க நீ நீட்டு, உன் காலத்துக்கு நீ நீட்டு.
நீ நுட்டு நீ நீட்டுடி.
நூற்று இல்ல நீட்டு. இரு இரு, நான் நீட்டுறேன்.
என்ன தெரியவில்லை?
இப்ப நீ நீட்டு. ஏ நீ நீட்டுறி முத.
காலு தெரியல. ஏன் இப்படி நீட்டுடி?
அது என்ன நீ நீட்டுல மட்டும் மாமாக்கு விரைச்சுக்குது. மாமா இங்க பாருங்க.
ஐயோ சப்பு
இப்ப நீ நீட்டு.
யாரு நீ நல்லா ஏமாத்துற.
நீட்டுடி வேமா. ஏய் நீட்டுடி முத.
என்னைய மாதிரி நீட்டுடி.
சப்பு
இது காலால காஞ்சு போன விறகு கட்டையா?
அழகு நான் நடந்தால் நடை அழகு.
சப்பு.
ஐயோ தயவு செஞ்சு நீ என்ன அவளை போய் சப்பு சப்புன்னு இருக்க. முக சப்புன வலி சொப்பன வலி.
பேரு சப்பனம் இல்லைம்மா.
ரெண்டு பேத்துக்கு சண்டை.
சண்டை வேணாம் போடா. என்ன சண்டை வேணாம்?
இது கெட்ட கேட்டுக்கு இது ரெட்டச்சடை மயிறு வேற. முகரே பாரு முகரே.
ஏன் எதுல ஒருத்தனு எதுல ஒருத்தனாருங்க?
என்ன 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 போட்டேன்னு வச்சுக்க, பொம்பளை. நீ என்ன பொம்பளையா முத அடுத்த புருஷனுக்கு ஆசைப்படுற?
பொம்பளை இல்லாம என்னவா?
ஏ ஏன் புருஷன்டி, ஏன் புருஷன்டி?
நான் யாருக்கு யாரு புருஷன்? நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
தாலி கட்டது எனக்கு தாண்டி உனக்கு இல்லடி. மரியாதையா சொல்றேன். பண்றதையும் பண்ணிவிட்டு அதுலயே அடிச்சுக்கங்க. ஆளுங்களை பாருங்க. அதை போய் செஞ்சிருக்கே, உனக்கு எப்படியா மனசு வந்துச்சு?
ஏன் எதுல குறைச்சலு?
இப்படி நான் இருக்கும் போது
என் காலில் குறைச்சலா, இல்ல என் கையில குறைச்சலா, இல்ல என் மண்டையில குறைச்சலா, இல்ல
இங்க வா. உனக்கு மொதல் அது இருக்கா? இங்க வா, இங்க வா.
என்னடி
என்கிட்ட இருக்கிறது ஒன்று. ஐயோ பக்கத்துல வராத போ.
என்ன இல்ல உன்கிட்ட இருக்கு?
என்ன ஒரே மூத்திர வாடை அடிக்குது.
ஏன்டா அவசரம் பண்ண என்னை போட்டா?
ஏய் என் புருஷனை மரியாதை இல்லாம பேசுனேன் சோத்துல உனக்கு விஷத்தை வச்சிருவேன்.
நான் பெத்தேன் பிறந்தேன்.
ஏ போண்டா.
ஏன் எந்த ஊர்ல பொண்டாட்டி புருஷனை, ஏ புருஷனை எந்த பொண்டாட்டி நாட்டில் பெத்தேன் பிறந்தான்னு ஒப்பு.
ஏ ஜீமா ஏ ஜாமா. ஐயோ என்ன
ஆறாரோ அரிரோ என் கண்ணே நீ உறங்கு, கானகத்து ரெண்டு ஒடி மயிர புடுங்கு,
என்னையா என்னையா முடியல.
உங்க அப்பா வர நேரமாகும் அழகுறத நீ உறங்கு. ஐயோ பிள்ளை வாரு ஒண்ணுக்கு இருந்து அப்படியே கிடக்கு.
அட அசட்டு பய மயம் பெத்த புள்ளைய நீ உறங்கு.
இதுக்கு இதுக்கு பிள்ளை வரந்தா இந்த தொட்டி அளவுதான் இருக்கும்.
அடி போண்டா தேவடி.
ஏன்னா அதுக்குள்ள மசுரை இறக்கிட்ட. இதே குருட்டு கொக்கு, குருட்டு கொக்கு.
என்ன கொடுமை.
அண்ணே நேத்து நீர் காக்கா.
நீ பேசாதடா குந்தாணி பேல, நீ என் கூட பிறந்தது.
ஏன் இதை மூடு.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குது.
சீ கர்ம பிடிச்சவளே அதை மூடி தொலை மத.
ஏன் மச்சான் தொப்புளே இல்லாத பொம்பளை என்னை தாண்டா வாக்கு.
சரி நான் தெரியாம தான் கேட்கிறேன், அதுகிட்ட போய் எப்படி செஞ்சீங்க?
ஏ இப்போ வேலை தான் பாரு, நாட்டில் இது கூட கிடைக்காம சில பேர் மண்டி கொடுக்குது.
எது இது கிடைக்காமலையா?
நல்லா இருந்துச்சு, கரண்ட் அடிச்சு போச்சு இடையில.
அடி போண்டா.
சரி மச்சான், மச்சான் அனுதினமும் மண்டி போட்டு இப்படி என்னதான் பண்ணுவாங்க எல்லாரும்?
தங்கச்சி,
இது பண்ணுவாங்க.
ஏன் தங்கச்சி வள்ளி, இவதான் இளைய நாத்தனா,
கேட்குற கேள்வியை பாரு.
யாரு?
இவன்
அப்ப மூத்த நாத்தனா யாரு?
மூத்தரத்தனா, இது மூத்த நாத்தனா.
எது மூத்த நாத்தனா யாரு?
அது பேர் என்னன்னு சொல்லுங்க.
சிரிக்கியா என் தங்கச்சி வந்திருக்கு நாகரிகமா.
அது பேர் என்னன்னு சொல்லுங்க. போண்டா
வணக்கம் நாத்துனா.
எது என்ன சொன்னீங்க?
நாத்துனாண்டு நாத்துனா
என்ன சொன்னீங்க? என்ன சொல்லுங்க. இல்ல அதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னீங்களே. வணக்கம்.
வணக்கம் நாத்துனா.
இப்படி பொம்பளை கிடைக்கிறதுக்கு நான் தவறு இருக்கணும்.
அப்ப நானு
என்ன அண்ணே, இவங்களை எப்ப பாத்தீங்க நீங்க?
சிவன் இருக்கணும்.
ஐயோ, இந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க?
இருட்டில் பார்த்தேன், குருட்டு பாய்ச்சலா பாஞ்சு இப்போ வந்து
ம், குருட்டு பூனை விட்டத்துல வாஞ்சது மாதிரி.
3 மாதம் முழுகாமல் இருக்குதா வளகாப்புக்கு அப்பாட்ட சொல்லணும்.
சரி, அப்ப இந்த அம்மாவை எப்ப பாத்தீங்க?
இந்த அம்மாவை லீசன் இளைய வெடியா
ம், அப்ப யார முன்னாடி பாத்தீங்க, யார பின்னாடி பாத்தீங்க?
அது போண்டா தேடியா.
என்னைய முன்னாடி அவங்கள பின்னாடி நாத்துனா.
அது போண்டா தேவடியா.
என்னைய முன்னாடி.
இருந்தாலும் உங்களுக்கு ஓவர் வாய், கொழுப்பு அதிகம் உங்களுக்கு.
அம்மா உங்க அம்மா
ஆ,
உள்ள என்ன கர்மத்தை வச்சிருக்க?
என்ன நாத்துனா? பழைய துணி பழைய பேப்பர் உனக்கு தெரியுமா?
என்ன
அத்தா அந்த கரையாம்புத்தை இடிச்சு விட்டுருவேன்.
என்ன எப்படி இது ஒரு
எப்படி எப்படி நான் சமைச்சது எப்படி?
காலை பார்த்தா ஆட்டுக்கால் சூப்பில் உருவணும் மாதிரி எனக்கு அத்தா படபடன்னு வருது. அப்பாட்ட போய் கூட்டு வரேன்.
உங்க தலையெழுத்தை பத்தியெல்லாம் எப்படி இருக்குன்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு நாம காவலுக்கு வந்திருக்கோம். ஆனா உண்மையே ரொம்ப
என்ன பறைய கட்டிட்டு வா போவோம்.
சரி, பறவை விரட்டிடுவோம் அப்படிங்கிறீங்களா?
உன்னையே தாண்டா தூங்கி கீழே விழுந்துறாதங்கிறாரா, நகர்ந்து உட்கார்றா. அரிச்சந்திரா நாடகத்தை மாத்தி விடாம
எப்பா நாடகத்தை நிப்பாட்டி போறாதீங்க மேல.
நான் வேற சீட்டு காசு கட்டணும் காலையில், நாடகத்தை இடையில பாட்டி போடாத.
இத வச்சு குத்தாத போ.
அப்பா சொன்ன மாதிரி இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த இடத்தை பார்க்கும்போது உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு.
ஆமா ஆமா.
சந்தோஷமா இருக்குன்னா கொஞ்ச நேரம் ஆடி பாடி விளையாடலாம். அண்ணே இங்க பாத்தீங்களா அதெல்லாம்?
அம்மா ஆட்டுக்குட்டி, அம்மா ஆட்டுக்குட்டி இருக்கு பாருங்க.
ஏய் மான்,
ஆட்டுக்குட்டி,
பொறுத்து புழுங்குகிறது.
இந்த இடத்த வர்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆசை இருக்கு.
ஆட்டுக்குட்டி எந்த ஊர் பேருக்கு?
இருந்தாலும்
ஆட்டுக்குட்டி எந்த ஊர் பேருக்கு?
காட்டுக்குள்ள ஆன கரடி புளித்திருக்கு.
தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள, மாமையுமே பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மாமையுமே பக்கத்தில மயிலுதான் வெக்கத்தில, மழை பெஞ்ச காலம் தலை நெஞ்ச கோலம், எம்மம்மா எம்மம்மா எம்மம்மா, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, நந்தவானோ நனைஞ்சு போச்சு, இந்த மானோ கரைஞ்சு போச்சு, துணைக்கு இருக்கி கிட்டமாயேண்டி, துணிஞ்சு வந்து உன்னத்தாயேண்டி, வேணா வேணா கிட்ட வர வேணா, ஏனா ஏனா எட்டி போக, அச்சம் வந்து தடுக்கும் மிச்சம் என்னவை, தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடி நாம கூட்டுக்குள்ள.
பக்கத்தில வெக்கத்தில எம்மம்மா எம்மா எம்மா தன்னந்தனி காட்டுக்குள்ள கிட்ட வர வேண்டாம், கிட்ட தர வேண்டாம், வந்து தடுக்க ஒன்ன வைக்க காட்டுக்குள்ள அழகா இருக்கோ, அழகா இருக்கோ.
சகுனம் நல்லா இல்ல
ஏய், உன் இதை பார்த்து அம்மா பயந்துட்டாங்க.
அண்ணி. இங்க பாருங்க, பறவையெல்லாம் கொண்டு போறாதீங்க நீங்க.
என்ன என்ன வார்த்தை சொன்னீங்க? அண்ணியா?
ஆமா,
என்னைய ஒரு நாள் கூட அப்படி கூப்பிட்டது இல்லையம்மா நீங்க.
நீங்க நாத்துனாரு எனக்கு, அவங்கள விட இளையவங்க தானே நீங்க.
அது
நானும் தான் நாத்துனாரு.
ஆடி முட்டை போண்டா.
அவங்க தான் அண்ணி. ஆனா உங்க வேலையை பத்தியெல்லாம்
நம்ம சக்கத்துக்கிட்டு இருக்க அந்த டீ கடையில் பணியாரம் அப்படித்தான் சொல்லுவேன்.
எப்ப பார்த்தா அண்ணி நீங்க நெளிவ நிப்பாட்டி போறாதீங்க. அதனால இப்ப நான் என்ன சொல்றேன், இந்த பறவைகள்லாம் போகல, போகாததுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு.
சேத்தா என்ன காரணம்?
எந்த குறை இருந்தாலும் கந்தன் குறை, யாரு குறை இருந்தாலும் மாறி குறை இருக்கக்கூடாது.
கந்தன் ஆமாத்தா,
அதனால உள்ள போய் சாமியை வணங்குவோம்.
வாங்கத்தா
அதற்கு முன்னாடி மரியாதைக்கு உரியவர்கள் யாராவது இந்த இடத்துக்கு வந்தால் உடனே எனக்கும் தெரியப்படுத்த வேண்டும்.
வருவோம். அப்படியாகட்டும் தங்கை.
சரியா? ஆனாலும் சோ
சோ அடி பாதகத்தை உள்பாவடை இல்லாம இங்க வருவேன். அதிரச பாக்கெட்டு கவரை கட்டிட்டு வந்து.
சோ.